வெற்றி களிப்பூட்டும் விசுவாசம் இந்தியாவில் ஊழியம் கிபி 1890 முதல் 1930 வரை டிசம்பர் 11. இந்தியாவின் முதல் அட்வென்டிஸ்ட் பள்ளி. அதனாலே நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர் என்று சொல்லலாமே. எபிரேயர் 13:6. 154 பௌபசார் தெரு, கல்கத்தா என்ற முகவரியில் வசித்து வந்த அந்த சிறு ஊழிய குழுவினருக்கு 1896ஆம் ஆண்டு ஒரு சந்தோஷமான ஆண்டாக அமையவிருந்தது. 1896இன் ஜனவரி 1 தேதியில் T.A. Robinson battle கிரீக்கின் ஃபாரின் மிஷன் போர்டுக்கு ஒரு கோரிக்கை விடுத்தார். அதில் கல்கத்தாவின் பௌபசாரில் இருக்கும் நம் ஊழிய அலுவலகத்தில் ஒரு பெண்கள் பள்ளி ஆரம்பிக்க அனுமதி தர வேண்டும் என்று அவர் எழுதியிருந்தார். ஏனென்றால் இந்தியாவில் ஜாதி பாகுபாடு பற்றிய காரியம் நாம் அறிந்த ஒன்றே. ஆகவே ஒரு பள்ளி ஆரம்பிப்பதன் மூலம் எல்லாரும் வங்காள மொழியை எளிதில் கற்றுக்கொள்ளலாம் என்று நினைத்தார் ராபின்சன். மேலும் வங்காள பெண்கள் கல்வி கற்பதற்கும் அது ஒரு வாய்ப்பாக அமையவிருந்தது. அதனால் ஃபாரின் மிஷன் போர்டும் அதற்கு உடனே அனுமதி அளித்தது. அடுத்து வங்காள மொழியை கற்றுக் கொடுக்க ஒரு கிறிஸ்தவ ஆசிரியரை தேடும் பணியில் அவர்கள் இறங்கினார்கள். கிறிஸ்தவ வாலிப சங்கத்திலிருந்த தன் நண்பர்களிடம் அது பற்றி விசாரித்தார் ஜார்ஜியா புரஸ். ஆம், இங்கு கொரோடா போஸ் என்னும் ஒரு பெண்மணி இருக்கிறார். அவர் சமீபத்தில்தான் கிறிஸ்தவராக மாறினார். அவரிடம் கேட்டு பாருங்கள் என்று ஜார்ஜியாவின் நண்பர் ஒருவர் அவரிடம் கூறினார். அந்த பணியை ஏற்றுக்கொண்டார் கொரோடா போஸ். அட்வென்டிஸ்ட் ஊழிய அலுவலகத்திலேயே தங்கிக் கொள்வதற்கு அவருக்கு அனுமதி அளிக்கப்பட்டது. இந்தியாவின் முதல் அட்வென்டிஸ்ட் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றிய கொரோடா போஸும் பின்னர் அட்வென்டிஸ்ட் சத்தியத்தை ஏற்றுக்கொண்டார். அதன் பிறகு ஒரு பிராமண புரோகிதரின் உதவியுடன் அந்த பள்ளிக்கு மாணவர்களை சேர்க்கும் பணியில் ஈடுபட்டார் ராபின்சன். முதலில் 40 மாணவர்கள் சேர்ந்தார்கள். ஒரு வருடத்தில் அது 60ஆக உயர்ந்தது. பின்னர் மார்ச் மாதத்தில் அது 70ஆக உயர்ந்தது. கொரோடா போஸின் உதவியுடன் ஜார்ஜியா புரசும் மே டெய்லரும் வங்காள மொழியை நன்கு கற்றார்கள். பின்னர் அங்கு படித்து வந்த மாணவர்களின் பெற்றோரையும் உறவினர்களையும் அவர்கள் தொடர்ந்து சந்தித்து வந்தார்கள். அவ்வாறு செனானா இனத்தை சேர்ந்த நனிபாலா பிஸ்வாஸ் என்ற பெண்ணுடன் அவர்கள் சத்தியத்தை பகிர்ந்து கொண்டார்கள். முதன் முதலில் இந்துவிலிருந்து மனம் மாறி அட்வென்டிஸ்ட் சபையில் சேர்ந்த முதல் பெண்மணி நனிபாலா பிஸ்வாஸ். பின்னர் அவர் தன் பெயரை நனிபாலா புர்ரஸ் என்று மாற்றிக்கொண்டார். அதன் பிறகு இரண்டாவது பள்ளி ஆரம்பிக்கப்பட்டது. 1898இல் மூன்றாவது ஒரு பள்ளி அங்கு ஆரம்பிக்கப்பட்டது.